ABP Nadu நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பின் போது பெரியகுளம் மக்களவை தொகுதியா இருந்தது Theni மக்களவை தொகுதியா மாற்றம் செய்யப்பட்டது. Theni மக்களவை தொகுதியா மாற்றம் செய்வதற்கு முன்னாடியே பெரியகுளம் மக்களவை தொகுதியில 1999ல ttv dhinakaran Periyakulam மக்களவை தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்.
Taste Daily. Taste the Daily.
1980ல கம்பம் நடராஜ் என்பவரும் 1996ல ஞான குருசாமி என்பவரும் திமுக சார்பா வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டு மக்களவை தொகுதியில அப்போது வெற்றி பெற்றிருந்தாங்க. 2008ஆம் ஆண்டுக்கு பிறகு Theni மக்களவை தொகுதியா மாற்றம் செஞ்ச பிறகு இதுவரை திமுக தங்களுடைய சார்பா, அதாவது தங்கள் கட்சியுடைய சார்பா நேரடியா வேட்பாளர் களம் இறக்கப்படாம கிட்டத்தட்ட 24 வருடத்துக்கு பிறகு இந்த மக்களவை தேர்தலில் தங்களுடைய வேட்பாளரை நேரடியாக களமிறக்கி Theni மக்களவை தொகுதியில 2008ஆம் ஆண்டுக்கு பிறகு Theni மக்களவை தொகுதியா மாற்றம் செஞ்ச பிறகு திமுகவுடைய கூட்டணி கட்சி சார்பா ஏற்கனவே போட்டி போட்டு வெற்றி பெற்றிருந்தாலும் திமுகவுடைய நேரடியா, அதாவது தங்களுடைய கட்சி வேட்பாளர்களை களம் இறக்கிறது 24 வருடத்துக்கு பின்னாடி இந்த தேர்தல். தமிழகத்துல உள்ள பெரும்பாலான மக்களவை தொகுதிகள் அந்தந்த மாவட்டத்துக்குள்ளேயே உள்ளடக்கி இருக்கும். ஆனா Theni மக்களவை தொகுதி மட்டும் 2 மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற தொகுதி, அதாவது Theni மாவட்டத்தில் உள்ள ஆண்டிப்பட்டி, போடி, பெரியகுளம், கம்பம் உள்ளிட்ட 4 சட்டமன்ற தொகுதிகளையும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த சோழவந்தான், உசிலம்பட்டி உள்ளிட்ட 2 மாவட்டங்களுக்கு சேர்ந்து 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் இந்த Theni மக்களவை தொகுதியா இருந்து வருது. Theni மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அனைத்தும் முன்பு அதிமுகவுடைய கோட்டையாக தான் இருந்து, இதற்கு எடுத்துக்காட்டாதான் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் உள்ளிட்டோர் வந்து ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில நின்று வெற்றி பெற்றதும், அதுபோக போடி சட்டமன்ற தொகுதியில மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்வெடுத்ததும் முதலமைச்சர் பதவியில இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம பெரியகுளம் மக்களவை தொகுதியா இருந்தப்போ ttv dhinakaran முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருடைய ஆதரவோடு பெரியகுளம் மக்களவை தொகுதியில வெற்றி பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கதா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு இந்த Theni மக்களவை தொகுதி VIP அந்தஸ்தா பார்க்கப்பட்டது. இந்த அணியில தான் பயணிச்சவர் thanga tamilselvan. மறைந்த முன்னாள் முதல்வருடைய ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி அதிமுகவுல ஏற்பட்ட உட்கட்சி பிரச்சனைகள், கட்சி பிளவு போன்ற காரணத்தினால அதிமுகவிலிருந்து அமமுக ஒரு கட்சி உருவானது. அந்த அமமுகவுடைய படை தளபதியா, அதாவது டிடிவி தினகரனுடைய படை தளபதியா இருந்தவர் தான் thanga tamilselvan. அந்த சூழல தான் சென்ற, அதாவது இதற்கு முந்தைய மக்களவை தேர்தலில் ttv dhinakaran அவர்களால நேரடியா அறிவிக்கப்பட்டு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய மகனான ரவீந்திரநாத் குமாரை எதிர்த்து Theni மக்களவை தொகுதியில thanga tamilselvan வேட்பாளராக நிறுத்தப்பட்டு அந்த தேர்தலில் ops அவருடைய மகன் ரவீந்திரநாத் குமாருக்கு எதிர்த்து thanga tamilselvan போட்டியிட்டதுல thanga tamilselvan தோல்வியை சந்திச்சாரு. அதற்கப்புறம் அமமுகவுல ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால thanga tamilselvan ammk கட்சியிலிருந்து திமுகவுல இணைஞ்சாரு. இந்த நிலையில தான் Theni மக்களவை தொகுதியில தனக்கு போட்டியிட விருப்பம் தெரிவித்திருந்தோம். அதற்கு தலைமை ஒத்துக்கிட்டு இந்த மக்களவை தேர்தலில் thanga tamilselvan களமிறக்கி விட்டாங்க. இந்த மக்களவை தேர்தல் அறிவிச்ச உடனே ஆரம்ப கட்டங்கள்ல Theni திமுக உட்கட்சியில பல்வேறு பிரச்சனைகள் இருந்த சூழ்நிலையிலும் thanga tamilselvan அவர் வென்றதற்கான காரணம் என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, thanga tamilselvan வேட்பாளராக அறிவிச்ச பின்னாடி கட்சிக்குள்ள இவருக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வெளிவந்துச்சு. அதாவது மூத்த நிர்வாகிகள் யாரும் thanga tamilselvan மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனமும், அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலை இவர் நின்றா கட்சிக்காரங்களை இவருக்கு ஓட்டு போடுவாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களும் நிறைய பேசப்பட்டுச்சு. அப்படி பேசப்பட்ட சூழல்ல thanga tamilselvanுக்கு வாக்கு எண்ணிக்கையின் போது கிடைக்கப்பட்ட வாக்குடைய எண்ணிக்கையை பார்க்கும் பொழுது திமுக உடைய அனைத்து வாக்குகளும் சிந்தாமல் சிதறாமல் கிடைச்சிருக்கு அப்படின்றதான் நம்ம பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேலான சிறுபான்மையினர் மக்களுடைய வாக்குகள், பட்டியலின மக்களுடைய வாக்குகள் என மொத்தமாக கிடைச்சது இவருக்கு கூடுதல் பலமா இருந்தது. அதே போல அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டிடிவி தினகரனுடைய பாஜக கூட்டணி என பல்வேறு காரணங்கள் thanga tamilselvan வெற்றி பெறுவதற்கு சாதகமா அமைஞ்சது. இப்போ ttv dhinakaran அவருடைய பின்னடைவு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, Theni பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ttv dhinakaran மிகவும் பரிச்சயமான ஒரு நபராகவும் Theni மாவட்ட மக்களிடையே அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருந்ததாகவும் பேசப்பட்டுச்சு. அந்த பேச்சு Theni மாவட்டத்துல அவர் பரப்புரை செல்லும் இடங்கள்லாம் டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய வரவேற்பும் மக்களிடையே கிடைச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா அந்த வரவேற்பு அனைத்தும் ஓட்டா மாறிச்சா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம அவரை சார்ந்த முக்குலத்தோருடைய ஓட்டுகளும் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு ttv dhinakaran நினைச்சிட்டு இருந்ததாகவும், ஆனா வாக்கு எண்ணிக்கையில அப்படி கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம ttv dhinakaran அவருடைய சின்னமான குக்கர் சின்னம் Theni மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகளில், முக்கியமா கிராமப்புற பகுதிகளில் டிடிவி தினகரனுடைய பெயர் கிராமப்புற பகுதிகளை தெரிஞ்சிருந்தாலும் அவர் நிற்கக்கூடிய குக்கர் சின்னத்திற்கான பேர் வந்து முழுமையா மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கல அப்படின்றதுதான் இங்க பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம அவருடைய தேர்தல் பரப்புரை, அவரோ அவருடைய மனைவி மட்டுமே தேர்தல் பரப்புரையில அதிகமாக ஈடுபட்டதும், கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சிக்காரங்க பெரும்பாலும் ttv dhinakaran அவருடைய பரப்புரையை பெரிய அளவுல மக்களிடையே சேர்க்கல அப்படிங்கிறதையும் அவருடைய பின்னடைவுக்கு காரணமா பார்க்கப்படுது. அதே போல டிடிவி தினகரனுடைய பாஜக கூட்டணி காரணமாகவும் பேசப்படுது. அதாவது சிறுபான்மையினர் மற்றும் பட்டியலின மக்களுடைய வாக்கு என்பது பெரும்பாலும் அவருக்கு கிடைக்கல அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக தான் டிடிவி தினகரனுடைய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு பேசப்படுது. டிடிவி தினகரனுடைய தளபதியா இருந்து ஏற்கனவே Theni மக்களவை தொகுதியில போட்டியிட்ட thanga tamilselvan இம்முறை குருவையே எதிர்த்து இம்முறை பெரும்பாலான ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றது Theni தொகுதியை அனைவரும் கவனிக்கக்கூடிய ஒரு தொகுதியா மாற்றியிருக்கு.
Taste Daily. Taste the Daily.